பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 35, இறை வார்த்தைகள் 3 முதல் 4 வரை. தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடு முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள். இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இரவு நேரத்திலே எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றைய பொழுதிலே எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தடைகளை எடுத்து மாற்றி இந்த வேலை வாய்ப்பிலே ஒரு முன்னேற்றத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி. தொழில் முன்னேற்றத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. புதிய தொழிலை ஆரம்பிக்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்திலே அமைதியும் சந்தோஷத்தையும் நீர் தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி கடந்த நாட்களிலே உமது திரு சமூகத்தில் வந்து பொருத்தனையோடும் கண்ணீரோடு உபவாசத்தோடும் ஜெபித்த வேளையிலே எங்களுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கையை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. செல்வ செழிப்பையும் நில புலன்களையும் எங்களுக்கு தந்து சொந்த வீட்டை ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே உமது திருமுகத்தை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியால் இந்த நாளிலே மிளிருகிறோம் ஆண்டவரே. மகிழ்ச்சி தரும் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே, அந்த வார்த்தையின்படி எங்களை நடத்திடுவீராக. ஏனென்றால் நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உம்மை மட்டுமே நம்பி இந்த நாளிலே அதிகாலையில் எழுந்து உமது திருப்பாதத்தில் கடந்து வந்து பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்பட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உபச்சாரம் செய்திருக்கின்றோம், பிறரை நாங்கள் காயப்படுத்தி இருக்கின்றோம், பிறருடைய மனைவியை அபகரித்திருக்கின்றோம், பிறருடைய கணவரை நாங்கள் அகபரித்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, 10 கட்டளைக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றோம், மற்றவர்களுக்கு எதிராக தீர்ப்பிட்டிருக்கின்றோம்.
தீர்ப்பு தண்டனைக்குள் உள்ளாக்கப்பட்டு இருக்கின்றோம். எங்களுடைய போலித்தனமான வாழ்க்கையினால் அநேக பிள்ளைகளை நாங்கள் ஏமாற்றி இருக்கின்றோம். உண்மைக்கு உகந்த வாழ்க்கை வாழாதபடி, உண்மை எது என்று அறிந்த பிறகும் அதன்படி நடக்காதபடி இந்த உலகத்தில் இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் இந்த நாளில் உம்மால் விடுவிக்கப்பட வேண்டும். நாங்கள் உம்மிடம் திரும்பி வர வேண்டும். மகிழ்ந்து பாடிக்கொண்டே சீயோன் மலைக்கு நாங்கள் கடந்து வரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் பார்வையற்று போய் இருக்கிறார்களோ, காது கேளாமல் இருக்கிறார்களோ, பேச்சு திறன் அற்று போய் இருக்கிறார்களோ, அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, பார்வையை கொடுப்பீராக, பேச்சு திறனை கொடுப்பீராக, செவிகளை திறந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அநேக பிள்ளைகள் கால் ஊனமுற்று போய் இருக்கிறார்கள், கை ஊனமுற்று போய் இருக்கிறார்கள், மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், மூளை வளர்ச்சி குன்றி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. எதற்காக அவர்கள் இந்த உலகத்திலே இவ்வாறு பிறந்தார்கள் என்பது உமக்கு மட்டுமே தெரியும் தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரும் உமது வல்லமையினால் தொடப்பட வேண்டும், உமது கருணையினால் தொடப்பட வேண்டும், உமது ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும். அவர்களுக்கு மீட்பு தேவை ஆண்டவரே. உமது மாட்சியினால் அவர்களை நிரப்புவீராக, அவர்களை பெருமைப்படுத்திடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரும் திடனடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். விசுவாசத்தின் ஆவியினால் நிரப்புவீராக, நம்பிக்கையின் ஆவியினால் நிரப்பிடுவீராக. அன்பு என்கின்ற வார்த்தையை மட்டும் சொல்லிக்கொண்டு இல்லாதபடி மற்றவர்களை அன்பு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட ஐயோ, நான் உள்ளத்தில் உறுதியற்றவளாய் இருக்கின்றேன், உறுதியற்றவனாய் இருக்கின்றேன், பயத்தோடும் நடுக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். நான் என்ன செய்வேன், எப்படி வாழ்வேன், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியுமா, என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுமா, என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லி அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக.
அவர்கள் செல்லக்கூடிய பாதை என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு பாதையாய் இருக்கும்படியாகவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் தாமே அவர்களோடு இணைந்து செயலாற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் இருக்கின்றன, கவலைகள் இருக்கின்றன, வேதனையை சுமந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நாளிலும் என்னுடைய வேதனை மாறுமா, ஏன் என்னுடைய உள்ளத்தில் இவ்வளவு பெரிய பாரம் இருக்கிறது என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் மீது மனம் இறங்கி அவருடைய பாரத்தை எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. சபை உரையாளர் 7வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிரிப்பை விட துயரமே நல்லது. துயரத்தால் முகத்தில் வருத்தம் தோன்றலாம், ஆனால் அது உள்ளத்தை பயன்படுத்தும் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் துயரத்தில் இருக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளம் பண்படுத்தப்பட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் ஞானம் அற்று போய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு விண்ணகத்தில் இருந்து ஞானத்தை பொழிந்திட வேண்டுமாயுமை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட என்னால் ஜெபிக்க முடியவில்லையே, என் ஆண்டோடைய சமூகத்தில் ஒரு மணி நேரம் விழித்திருக்க முடியவில்லையே, என் ஆண்டவரை என்னால் பார்க்க முடியவில்லையே, என்னுடைய பாவங்களினால் மட்டுமே நான் இந்த உலகத்தில் இருக்கின்றேன், பாவத்தை வைத்து என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியவில்லையே, கற்பு நெறி தவறி போய் இருக்கின்றேனே, பெரியோர்களுடைய நல்லுரையை கேட்காமல் வாழ்ந்தபடியினால் இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. ஆண்டவரே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. உமது வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நீர் சொல்லக்கூடியவதை கருத்தாய் கவனித்து உம்மோடு இணைந்திருந்து வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியிலே விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய விண்ணப்பங்களை நீர் தொடுவீராக. இந்த நாளிலும் என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி நற்போதனைகளை அவர்கள் கடைபிடித்து நடக்கக்கூடியவர்களாய், கற்பித்ததை கருத்தில் கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாபத்தில் பிடிபட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாவும் தருவாயில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எசாயா அரசனுடைய வாழ்நாளை கூட்டி கொடுத்ததை போல் ஆண்டவரே இவர்களுடைய வாழ்நாட்களையும் கூட்டி கொடுத்து ஒவ்வொரு நாளும் இவர்களை ஆசீர்வதித்து உம்மோடு இணைத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, விபத்தில் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி.
இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் உமது மகனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.